Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை நினைத்து பரிதவிக்காதே. உன் வாழ்க்கையில் மங்களகரமான செய்தியை, மகிழ்ச்சியான செய்தியை, உன் மனம் விரும்பும் செய்தியை உன் தந்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். உன் வாழ்விற்கான வழியை சொல்கிறேன். உன் வாழ்வு வசந்தமாகப் போவதை சொல்கிறேன். என் வாக்கில் என்றும் பொய்யிருக்காது. இந்த சத்திய தேவன் என் செல்ல பிள்ளையிடம் சத்திய வாக்கை கூறி என் பிள்ளையை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க ஓடோடி வந்திருக்கிறேன். என் குழந்தையின் வாழ்க்கை விடியும் பொழுதில் மாறப்போகிறது. என் செல்ல பிள்ளை மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், ஆளப்போகிறாய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாய்தேவா நான் இருந்து உன்னை வழிநடத்தப் போகிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ, நான் என்ன செய்ய போகிறேன், என் வாழ்வில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனைகள், என் திருமணம் எப்போது நடக்கும், என் திருமணத்தில் வேறேதும் குழப்பங்கள் இருக்கிறதா, நான் மனம் விரும்பும் நபர் எப்போது என்னை தேடி வருவார் என்றெல்லாம் உன் மனதில் ஒவ்வொரு குழப்பமாக தோன்றிக்கொண்டே இருக்கிறது. உன் மனக்குழப்பங்கள் அத்தனையும் உன் சாய்தேவா நான் அறியாமல் இல்லை. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை என் பிள்ளைக்கு பிடித்தது போல் நான் மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, தாமதமாகிறதே என்று கவலை கொள்ளாதே. உனக்கான தரமான தங்கமான வாழ்க்கையைத்தான் உன் சாய்தேவா நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் உருவாக்கும் வாழ்க்கையில் என் செல்ல பிள்ளை சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மன நிறைவோடு மன மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதை நான் கண்குளிர காண வேண்டும். அதற்காகவே இந்த ஏற்பாடு, இந்த தாமதம். அதை புரிந்து நடந்து கொள். ஒன்று உனக்கு கிடைக்க தாமதமாகிறது என்றால் அது நிச்சயம் நம் சாய்தேவா நமக்கு தரமானதாக கொடுக்கப் போகிறார் என்று நம்பிக்கை கொண்டு இரு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் உனக்கு நன்மைக்கே நடக்கிறது என்று புரிந்து கொள். நிச்சயம் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, மன நிறைவான உனக்கு ஏற்ற துணையோடு மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இத்தனை நாட்களாக உன்னை நேசிக்க ஒருவர் இல்லையே என்று நீ மனம் வருத்தமடைந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, ஒன்றை நினைவில் நிறுத்து.
என்றும் உன்மீது அன்பு காட்ட, உன்மீது பாசம் வைக்க உன் தந்தை நான் எப்போதும் இருப்பேன். என் மீது அன்பு காட்ட நீ இருக்கும்போது உன் மீது பன்மடங்கு அதீத அன்பு காட்ட நான் எப்போதும் இருப்பேன். உன்னோடு உனக்கு துணையாக உன்னை நேசிக்கும் ஒரு உறவை என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். ஜாடிக்கேத்த மூடியாக உனக்கேற்ற துணையை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை பிறர் அவமானப்படுத்துகிறார், என் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்ற குழப்பமெல்லாம் வேண்டாம். யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்களே வியக்கும்படி, அவர்களே அதிசயத்தில் வாயில் கை வைக்கும்படி நான் உன்னை உயர்ந்தோங்கி வாழ வைப்பேன். வைரமாய் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கை மிக மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, என் வாக்கை நம்பு. உன் வாழ்க்கையை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்வில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். அதில் எந்த ஐயமும் வேண்டாம். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக, இனிமையாக, தித்திப்பாக இருக்கும். என்றும் என் அன்பு குழந்தைக்கு பக்கபலமாக, உறுதுணையாக நான் இருப்பேன். அதை மறந்துவிடாதே. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். மங்கள வாழ்வு இனி உன்னுடையதாகும். உன் திருமணம் விரைவில் கைகூடும். நல்ல மாற்றம் உன்னை சுற்றி நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.